வணக்கம் ஹரிணி. அதாவது ராமேஸ்வரம் தீவையும் வந்து மண்டபம் நிலப்பரப்பையும் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த பாம்பன் பேருந்து பாலம் மற்றும் பாம்பன் ரயில் பாலம். அதாவது 1988ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியால வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு ராஜீவ் காந்தியால வந்து இந்த பாம்பன் போக்குவரத்து பாலம் வந்து பஸ் பாலம் வந்து திறக்கப்பட்டது. இந்த பாலம் வழியாகத்தான் ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய அனைத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் வந்து அந்த மீனவர்கள் வந்து மீன்களை ஏற்றி செல்வதற்கு முக்கியமாக இந்த பாலம் வந்து பயன்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல வந்து தற்போது வந்து ராமேஸ்வரத்துல வந்து அதாவது ராமேஸ்வரத்திற்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து நாள்தோறும் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள், அதே போல விடுமுறை காலங்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த வாகனம் மூலமாக இந்த பாலம் வழியாகத்தான் தற்போது கடந்து வருகின்றனர். அதே போல தற்போது வந்து ரயில், அதாவது ரயில் பாலம் வந்து புதிய பாலம் கட்டி வருவதால் வந்து இந்த பாலம் வந்து தற்போது வந்து முக்கியமாக அதாவது வாகனங்கள் செல்வதற்கு வந்து முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த சூழல்ல வந்து இந்த பாம்பன் பாலத்துல வந்து அதாவது நிதி பாலம் இருக்கு, அந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து தற்போது வந்து அந்த ரெண்டு பாலத்தை இணைக்கக்கூடிய இரும்பு பிளேட்டுகள் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இரும்பு பிளேட்டானது அதாவது அடிக்கடி வந்து தற்போது வந்து கடந்த சில மாதங்களாக அடிக்கடி வந்து பழுது ஏற்பட்டு வருகிறது. இந்த செய்தி, அதாவது செய்தியின் அடிப்படையில் வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து தற்காலிகமாக சரி செய்து வருகின்றனர். தற்போது வந்து மீண்டும் வந்து இந்த இணைப்பு பாலமானது போல்டு வந்து வெயில் கிளம்பி வாகன ஓட்டிகள் வந்து செல்லும் போது வந்து அவர்கள் டயர்களை குத்தி பஞ்சர் ஏற்பட்டு விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. இதன் தொடர்ச்சியாக வந்து அதிகாரிகளிடம் தெரிவித்தும் அதிகாரிகள் வந்து தற்காலிகமாக மட்டுமே இதற்கு சரி செய்து வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பது ஒட்டுமொத்த வந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது.